ஏற்கனவே மார்ச் மாதம் பார்த்தோம்னா டாஸ்மார்க்கோட தொடர்பு இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் சோதனைகள் நடத்தினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போவும் சமீப நாட்களாக ரெண்டு நாட்கள் சோதனைகள் நடந்தது. ஆனால் இந்த சோதனைகள் பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான ரெய்ட்ஸாக நான் இதை பார்க்குறேன். இப்போ நம்ம புது புது பேர்களை கேட்குறோம். ரித்தீஷ் அப்படின்ற ஒருத்தரோட பேரை கேட்குறோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி அந்த பேரை கேட்டதே கிடையாது. ஆகாஷ் பாஸ்கரன் அப்புறம் ரித்தீஷ் அப்படின்ற ரெண்டு பேரை வந்து ரெண்டு பேருக்கு சொந்தமான இடங்கள்ல அவங்க சோதனை நடத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இப்போ அப்ஸ்காண்டிங்.
ம்.
அட்லீஸ்ட் வரக்கூடிய செய்திகள் சொல்ற விஷயம் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் அப்ஸ்காண்டிங் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் நெருங்குறாங்கன்னா ஏதோ ஒரு வகையில டிஎம்கேவோட டாப் லெவல் லீடர்ஷிப்பை குறி வைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இப்போ இந்த ரெண்டு பேரும் தலைமறைவாகிறாங்கனாலே இது சீரியஸான ஒரு விஷயம் தான். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா,
ம்.
டாஸ்மார்க்ல கரப்ஷன் இருக்குன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாஜக எங்களை பழி வாங்கிட்டாங்க அப்படின்னா அது உங்க பிரச்சனை. அது எதுக்கு, அதை பத்தி நான் எதுக்கு கவலைப்படணும், மக்கள் எதுக்கு கவலைப்படணும்?
ம்.
இப்போ புதுசாக நடந்திருக்குது என்ன எக்ஸ்ட்ரா குறி வைக்கிறாங்க அப்படின்றத தாண்டி முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காங்க அவங்க.
ம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த பதினெட்டாம் தேதி காலையில் ஒரு அறிக்கை போட்டார். ஆறு மணிக்கு நம்ம வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை வந்து துக்க நாளாக அனுசரித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள்னு சொன்ன விஜய் அவர்கள் இதை அரசியலுக்காக பண்ணுறாரா இல்லை உண்மையிலேயே அக்கறைக்காக பண்ணுறாரா?
இப்போ விஜய் அவர்களை பொறுத்தளவில் நான் எப்படி பார்க்குறேன்னா, பெரிய அரசியல் அக்கறையெல்லாம் அவருக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
ஸோ அவரை பொறுத்தளவில் அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார் அப்படின்ற விஷயத்த அவர் அரசியல் அணுகக்கூடிய விஷயத்தை வச்சு நீங்கள் பார்த்துடலாம்.
ம்.
அவர் இஷ்யூஸை ஃபோக்கஸ் பண்ணி பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய பொலிட்டிஷியன் கிடையாது.
ம்.
ஏறக்குறைய ஒன்னே கால வருஷம் ஆச்சு அந்த கட்சியை ஆரம்பிச்சு. இன்னும் பெருசாக களத்தில் இறங்கி எதுவும் பெரிய போராட்டங்களோ அரசியல் ரீதியான செயல்பாடுகள்லையோ அவர் ஈடுபடலை.
ம்.
மாறா அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸுக்கும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ம்.
ஸோ அந்த ஸ்டேஜை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சது ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகள் அங்கே இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களோட பேரை சொல்ல வேண்டிய தேவையில்லாத நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகள் இருக்காங்க. இந்தியா லெவலில், நேஷ்னல் லெவலில் பெரிய ஃபேமஸான ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுகள்லாம் அங்கே இருக்காங்க. ஸோ நீ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒரு விதமான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது தான் அவங்களோட பிரதானமான நோக்கமாக இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம கட்சியை ஆரம்பிக்கிறோம், எல்லாரோட ஓட்ஸையும் கொண்டு வரணும். இப்போ ட்ரெண்ட் என்ன? சரி, இப்போ ட்ரெண்ட் என்னன்னா யங்ஸ்டர்ஸ் மத்தியில் தமிழ் நேஷனலிசமுக்கு ஒரு அப்பீல் இருக்குது. அப்போ அதை உள்ளே கொண்டு வந்துடுவோம், நம்ம கட்சியிலையும் தமிழ் நேஷனலிசம் உள்ளே கொண்டு வந்துடுவோம். ஏற்கனவே பழைய ஆட்கள்லாம் திராவிடத்தை ஏற்றுக்கிறாங்க. ஸோ நம்ம திராவிடத்தை எதிரியாக்க வேண்டாம், திராவிடத்தையும் வச்சுப்போம், தமிழ் நேஷனலிசமும் உள்ளே கொண்டு வந்துப்போம். நமக்கு என்ன, ஒன்றும் கிடையாது.
ஒரு மிக்சடான ஒரு
ஆமாம், ஸோ நம்ம அதை அதை லைட்டாக யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி கட்சி பேரில் பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் தமிழர் வெற்றி கழகம், அது பேர்லேயும் அவங்க தமிழ் வச்சுருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்த பெரிய கட்சிகள்லாம் பார்த்தோம்னா மோஸ்ட்லி புதுசாக வரும்போது அவங்க திராவிடத்தை தான் அவங்க பேரில் வைப்பாங்க. டிஎம்டிகே, எம்டிஎம்கே எல்லாம் பார்த்தோம்னா அந்த திராவிடம்ன்றது அவங்க பெயரில் இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது டிவிகே பார்த்தோம்னா தமிழை உள்ளே கொண்டு வராங்க. அதுக்கான காரணமும் என்னன்னா, இது ஏதோ அரசியல் ரீதியாக திராவிடத்தை எதிர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்கள பொறுத்தளவில் தமிழ்னு வச்சோம்னா இப்போ இந்த மாடர்ன் டைமுக்கு செட் ஆகும். ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில் நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படுது. அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் நம்ம வாக்குகளை வாங்குவோம் அப்படின்ற பிளான்ல தான் அவங்க தமிழ் அப்படின்ற விஷயத்தையும் பெயர்லையும் கொண்டு வராங்க. அதே மாதிரி தான் நான் இப்பயும் பார்க்குறேன். லாஸ்ட் மினிட்ல அவங்க ஒரு சின்ன ஒரு நிகழ்வை ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் அப்புறம் ராஜ்மோகன் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
கலந்துக்கிட்டாங்க.
அதை தாண்டி பெரிய பிளானிங்லாம் அதில் இல்லை. இதை ஏன் அவங்க பண்ணுறாங்கன்னா, இன்னொரு சைடில் ntk பண்ணுறாங்க. யங்ஸ்டர்ஸை பெரிய அளவில் கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி இதை பண்ணுறாங்க.
ம்.
ஆயிரக்கணக்கான மக்களை கோயம்புத்தூரில் மொபிலைஸ் பண்ணுறாங்க. அதை பண்ணும்போது சைடில் நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணுறாங்க. ஸோ ஒரு வகையில் விஜய் அவர்களோட ரியாக்ஷன் ஒவ்வொன்றும் இருக்கு பாருங்க. நான் விஜய் அவர்களோட ரியாக்ஷன் கூட சொல்ல மாட்டேன், டிவிகேவோட ரியாக்ஷன் இருக்கு பாருங்க. அந்த ரியாக்ஷன் எல்லாம் தூண்டுறது பார்த்தோம்னா ntk தான். ஸோ இப்போ சில மாற்றங்களை சொசைட்டியில் ntk ஏற்படுத்துறாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பெயரை மாற்ற வேண்டிய தேவை ஏற்படுது.
ம்.
அப்புறம் மே பதினெட்டாம் தேதி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ண வேண்டிய தேவை அவங்களுக்கு ஏற்படுது. திராவிடமும் தமிழ் தேசியமும்னு ஐடியாலஜிக்கலையும் தமிழ் நேஷனலிசமை கொண்டு வர வேண்டியிருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்கன்னு பார்க்குறேன்.
ம்.
பட் அதுக்கு எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு நான் பார்க்கல.
புரியுது.
இதெல்லாம் தமிழ் அவங்க கையில் எடுக்கிறதால தமிழுக்கோ தமிழ்நாட்டுக்கோ தமிழ் நேஷனலிசமுக்கோ அவங்க எதுவும் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்ற பார்வை எனக்கு இல்லை.
புரியுது.
அவங்க தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ தாவேக்காக்குள்ள என்டிகேவோட இம்பேக்ட் நிறைய இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
தாவேக்காவுக்குள்ள ஒன்றும் கிடையாது.
ம்.
பொலிட்டிக்கலாக தாவேக்காவுக்குள்ள என்ன இருக்குது? அங்கே விஜய் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் இருக்காரு, அதை சுற்றி ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்கள பொறுத்தளவில் தாவேக்காவுக்கு உள்ள எதுவுமே கிடையாது. அதான் விஷயம்.
ம்.
பொலிட்டிக்கல் ஐடியாலஜி அந்த கட்சிக்கு எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறாங்க.
ம்.
எலெக்ஷனை மக்கள் சார்ந்த ஒரு விஷயமா பார்க்காம ஸ்ட்ராட்டஜி, பணம், இந்த மாதிரி விஷயங்கள் சார்ந்து பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு இதை ஒரு பார்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. தமிழ்ன்ற ஒரு கான்செப்டை அவங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதை தாண்டியும் வேறு ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மாநாட்டில் ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களோட ஃபோட்டோஸும் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கு பின்னாடிலாம் கால்குலேஷன் இருக்குது.
ம்.
இந்த கால்குலேஷன்ஸ்லாம் பேஸ் பண்ணி தான் அதை பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதில் தமிழையும் ஒரு விஷயமா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்கான விஷயம் என்னென்னா, அவங்களோட தேவையின் அடிப்படையிலேருந்து அவங்க பண்ணுறாங்க.
புரியுது.
அவங்க தமிழர்களுக்கு எதுவும் கொடுக்கணும், தமிழ்நாட்டில் எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையிலேருந்து பண்ணல.
ம். இந்த இடி வழக்கு வந்து ரொம்பவே பேசுபொருளாகவே இந்த ஆண்டு முழுக்கவே இருந்தது. ஒவ்வொரு அமைச்சர்களாக டார்கெட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து கை வைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. டாஸ்மாக்கினுடைய அந்த டைரக்டர் வந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம் விசாரித்து அவர்கிட்ட பல ஆவணங்கள்லாம் கைப்பற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த இடியை இயக்கிறது யார் அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏற்கனவே மார்ச் மாதம் பார்த்தோம்னா டாஸ்மார்க்கோட தொடர்பு இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் சோதனைகள் நடத்தினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போவும் சமீப நாட்களாக ரெண்டு நாட்கள் சோதனைகள் நடந்தது. ஆனால் இந்த சோதனைகள் பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான ரெய்ட்ஸாக நான் இதை பார்க்குறேன்.
ம்.
அதுக்கான காரணம் என்னென்னா, ஆகாஷ் பாஸ்கரன் அப்புறம் ரத்தீஷ் அப்படின்ற ரித்தீஷ் இல்லை ரித்தீஷ் அப்படின்ற ரெண்டு பேரை வந்து ரெண்டு பேருக்கு சொந்தமான இடங்கள்ல அவங்க சோதனை நடத்திருக்காங்க.
ஆமாம், ரித்தீஷ்.
இவங்க ரெண்டு பேருமே இப்போ அப்ஸ்காண்டிங்.
ம்.
அட்லீஸ்ட் வரக்கூடிய செய்திகள் சொல்கிற விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் அப்ஸ்காண்டிங் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க.
ம்.
இந்த ரெண்டு பேரில் ஆகாஷ் பாஸ்கரனை பொறுத்தளவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான உறவினர் அவர்.
ம்.
அப்புறம் ரித்தீஷை பொறுத்தளவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு மனிதர் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் நெருங்குறாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் டிஎம்கேவோட டாப் லெவல் லீடர்ஷிப்பை குறி வைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ பரவலாக சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டார்கெட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்றது தான் பரவலாக சொல்லப்படுற விஷயம்.
ம்.
ஸோ அந்த வகையில் இதுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இந்த ஸோ இப்போ ரெய்ட்ஸ் நடக்குது இல்லையா, இப்போ இந்த ரீசெண்டாக நடந்தது இல்லையா, அதுக்கு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது.
ம்.
இது பெரிய ரிசல்ட்டையும் ப்ரொடியூஸ் பண்ணலாம். பெரிய ஒரு நம்ம எதிர்பாராத முடிவுகள் கூட மேபி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
மேபி நடக்கலாம், நம்ம சொல்ல முடியாது இல்லையா.
ம்.
ஏன்னா இப்போ இந்த ரெண்டு பேரும் அப்ஸ்காண்ட் ஆகிறாங்கன்னா அதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அவங்க கோஆப்ரேட் பண்ணால் என்ன நடக்கும்?
ம்.
அவங்ககிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்குவாங்க, அவங்கள விசாரிப்பாங்க, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம்.
ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வாங்கக்கூடாது, அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க.
ம்.
ஸோ அப்போ அவங்க அப் அப்ஸ்காண்ட் ஆகும்போது, தலைமறைவாக இருக்கும்போது என்ன நடக்கும் அந்த டைமில்? அந்த கேப்பில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நெகோசியேஷன்ஸ் போயிட்டுருக்கும் இல்லையா?
ம்.
அதனால தானே இவங்க என்ன பெர்மனெண்ட்டாக இவங்க ஒன்றும் ஒளிஞ்சிட்டேலாம் இருக்க முடியாது, அவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம். ம்.
ஸோ இப்போ அவங்க ஒளிறாங்கன்னா நடுவில் ஏதோ நெகோசியேஷன்ஸ் போயிட்டுருக்கு, அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்துடலாம் வந்துடலாம் அப்படின்றது தான் அவங்களோட ஏமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
நான் அப்படி தான் புரிஞ்சுக்கணும் அதை பார்க்கும்போது.
ம்.
ஸோ அதனால இது சீரியஸான விஷயம். இப்போ இந்த ரெண்டு பேரும் தலைமறைவாகிறாங்கனாலே இது சீரியஸான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஏன் குறி வைக்கிறாங்க பாஜக? அவங்க காங்கிரஸ் அப்படி குறி வைக்கல. இப்போ நேஷனல் ஹெரால்ட் கேஸ்லாம் இருக்கலாம், விசாரிச்சு விசாரிச்சாங்க காங்கிரஸ் தலைவர்களெல்லாம்.
ம். ம்.
பட் இந்த அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அளவுக்கு டார்கெட் பண்ணலையே காங்கிரஸ் லீடர்ஸை, என்சிபி லீடர்ஸை இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணலையே. ஸோ குறிப்பாக ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணாங்க?
சார், தலைநகர்லேயே வந்து ஆட்சியை பிடிக்க முடியலன்ற ஒரு பேர் இருந்தது, அதனால கூட பண்ணிருக்கலாம்.
ஆக்சுவலாக அவங்களுக்கு டெல்லியில் கோட்டை விட்டது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரஸை காலி பண்ணிட்டார், அது காங்கிரஸ் கோட்டையாக இருந்தது.
ம். ம்.
ஸோ காங்கிரஸ் கோட்டையிலேருந்து காங்கிரஸை விரட்டி அடிச்சுக்கிட்டு ஆம் ஆத்மி வராங்க.
ம்.
அதை பாஜக ரசிப்பாங்க.
ம்.
ஏன்னா பாஜக எதிர்ப்பு வாக்குகள் நீங்கள் ஸ்பிளிட் பண்ணுறீங்க, பாஜக பாஜக எதிர்ப்பு கட்சியானா காங்கிரஸை நீங்கள் பலவீனப்படுத்துறீங்க.
ம்.
அதே மாதிரி பஞ்சாப்ல நீங்கள் அதே தான் பண்ணுறீங்க, பஞ்சாப்ல நீங்கள் காங்கிரஸை தான் காலி பண்ணுறீங்க.
ம். ஆமாம்.
ஆனால் மூணாவதாக ஆம் ஆத்மி என்ன பண்ணுறாங்கன்னா குஜராத்துக்கே போகிறாங்க. குஜராத்தில் போய் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாங்க, பத்துக்கு மேலே வாங்கிட்டாங்க.
ம்.
அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா அது பாஜகவோட கோட்டை, மோடி அவர்களோட ஹோம் கிரவுண்ட் அது.
ஆமாம்.
அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மோடி அவர்களுக்கு தெரியும். இன்னைக்கும் மோடி அவர்களோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அது. இன்னைக்கும் குஜராத்தோட சிஎம் யாருன்னா யாருக்கும் தெரியாது.
ம்.
மோடி அவர்கள் சிஎம்மா இருக்கும்போது அவர் தான் அங்கே டாப்பான ஆளாக இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டில் ஆம் ஆத்மி கட்சி உள்ளே போகும்போது பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது.
ஆமா.
ஆம் ஆத்மி கட்சியை பாஜக ஒரு பெரிய ஒரு ஆபத்தாக பார்க்குறாங்க. ஃபுல் ஃபோர்ஸோட ஆம் ஆத்மி கட்சியை டார்கெட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான தேவை இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இருக்கா அப்படின்றதான் கேள்வி.
ம்.
அந்த பார்வையிலிருந்து நம்ம பார்க்கும்போது பாஜகவை பொறுத்தளவில் அவங்களோட தேவை இப்போ என்னன்னா, இருபத்தி ஆறில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், ஜெயிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இருபத்தாறில் அவங்க ஜெயிச்சாதான் டுவெண்ட்டி நைனில் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்க விட்டாங்கன்னா டுவெண்ட்டி நைனில் திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். அதை அலோவ் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா டுவெண்ட்டி ஃபோரில் பாஜக எதிர்பார்த்த மாதிரி அவங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியல. டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க தமிழ்நாடை பற்றி கவலையே படல. தமிழ்நாட்டில் ஜீரோ வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நார்த்தை வச்சு நான் பார்த்துக்கிறேன், தனியாக தான் போவேன்னு நின்னாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனால் டுவெண்ட்டி ஃபோரில் பெரிய பின்னடைவு ஏற்படுது. அவங்க எதிர்பார்த்த மாதிரி சீட்ஸ் வரல, யூபிலேயே சீட்ஸ்லாம் கம்மியாக ஜெயிக்கிறாங்க. டுவெண்ட்டி நைனில் சுச்சுவேஷன் நார்த்தில் இன்னும் மோசமாகக்கூடிய சூழல் இருக்குது.
ம்.
அவங்க உருவாக்குன அந்த சோஷியல் அலைன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடைய ஆரம்பிக்குது.
ம். ஆமா.
ஸோ அதனால இப்போ பாஜகவுக்கு டுவெண்ட்டி சிக்ஸில் தமிழ்நாட்டில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. தமிழ்நாட்டில் முப்பது சீட் வருதுன்னு வச்சுப்போம், அது பெரிய ஒரு அட்வான்டேஜ், பெரிய ஸ்டேட்டுங்க தமிழ்நாடு.
ம். ம்.
ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை டார்கெட் பண்ண அளவுக்கு பண்ணுவாங்களான்னு தெரில. பட் டெஃபினட்டாக இந்த தேவை இருக்குது. அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக அவங்க திமுகவை கடுமையாக தான் கையாளுவாங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அவங்க.
புரியுது.
இன்னைக்கு நெருங்கி வந்துட்டாங்களே திமுக தலைமை கிட்ட.
ம். ம்.
அடுத்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறது கூட மேபி வாய்ப்பு இருக்கு.
புரியுது சார். ஆனால் ஆனால் இது வந்து டெல்லி போல இல்லை சார்.
அந்த தேவையும் பாஜகவுக்கு இருக்கு.
அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணதும் அனுதாப ஓட்டுக்கள் வராத அளவுக்கு டெல்லி போல இல்லை. இப்போ திமுகவில் இருக்கிற யாராவது ஒரு தலைமை ஆட்களை கைது பண்ணிட்டா அனுதாபத்திலே நம்ம ஆட்கள் ஓட்டு போகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் எமோஷ்னலாக தமிழ்நாடு இருக்குங்க சார். அதுவும் பாஜக அதை பண்ணுதுன்றப்போ இன்னும் எமோஷ்னலாக நம்ம மக்கள் அதிகப்படியான வாக்குகளை திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல.
ஒரு விஷயம் என்னன்னா, நான் இப்போதைக்கு பார்த்த அளவுக்கு பெருசாக திமுகவுக்கு அனுதாபங்கள்லாம் இருந்த மாதிரி எனக்கு தெரில.
ம்.
இன்ஃபேக்ட் மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, இங்கே இருக்க மீடியா இந்த இஷ்யூவை சரியாக கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
முக்கியமான ரெய்ட்ஸ்லாம் நடக்கும்போது அதை பெருசாக டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்.
ப்ரைம் டைமில் அதை டிஸ்கஸ் பண்ணாமல் வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ற கோபம் தான் மக்களுக்கு இருக்குது.
ம்.
திமுகவை பொறுத்தளவில் அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இப்போ இருக்குது. ஃபோர் இயர்ஸ் அவங்க ஆட்சியில் இருந்தாச்சு. ஸோ அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ரெண்டாவது, ட்ரெடிஷ்னலாகவே என்னை பொறுத்தளவில் அதிமுக மேலே மக்களுக்கு அனுதாபம் வரலாம், ஜெயலலிதா அவர்கள் மேலே வரலாம், அவங்க ஒரு பெண் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கூட ஒரு அனுதாபம் வரலாம்.
ம்.
ஸோ ஒரு பெண்ணை போய் இப்படி நெருக்குறாங்களே, ஜெயிலில் தூக்கி போடுறாங்க, எல்லா அழுத்தத்தையும் அவங்க மேலே போடுறாங்க, அதெல்லாம் தாண்டி அவங்க ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணுறாங்கன்ற பார்வை வரலாம்.
ம்.
திமுகவை பொறுத்தளவில் அந்த மாதிரியான அனுதாபத்துக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. திமுகவுக்கு எப்பவுமே அந்த அனுதாபம் அப்படின்ற அந்த ஏரியா வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனது கிடையாது அப்படின்றது தான் என்னோட பார்வை. அது போக ஹைலி கரப்டான கவர்மெண்ட்ன்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் தமிழ்நாட்டில் கரப்ஷன் இருக்குது அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
டாஸ்மார்க்கில் கரப்ஷன் இருக்குன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாஜக எங்களை பழி வாங்கிட்டாங்க அப்படின்னா அது உங்கள் பிரச்சனை. அது எதுக்கு, அதை பற்றி நான் எதுக்கு கவலைப்படணும், மக்கள் எதுக்கு கவலைப்படணும்?
ம். ம்.
அது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை நீங்கள் தான் அந்த பிரச்சனையை தீர்த்துக்கணும். நம்மளை பொறுத்தளவு நம்ம பிரச்சனை என்ன? ஊழல் நடக்குதா இல்லையா? ஊழல் நடக்குதுன்னா ஆக்ஷன் எடுங்க.
அதுதான் நம்ம பிரச்சனை. ஸோ இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, குறிவைக்கப்படுறாங்களா திமுகவினர்ன்றது நம்ம பிரச்சனையே கிடையாது. டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்குதுன்னா என்ன மாதிரியான ஊழல்லாம் நடக்குது? இப்போ சொல்கிறாங்க, இந்த இப்போ நம்ம புது புது பெயர்களை கேட்குறோம், ரித்தீஷ் அப்படின்ற ஒருத்தரோட பேரை கேட்குறோம். இதுக்கு முன்னாடி அந்த பேரை கேட்டதே கிடையாது.
ம். கேட்டதில்ல.
ஆனால் இப்போ நம்ம யாருக்கு ஓட் போட்டிருக்கோம்? இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஓட் போட்டு எலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருன்னு நமக்கு தெரியும், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் யாருன்னு தெரியும்.
ம்.
ஸோ அவங்க கையில் தான் நியாயப்படி அதிகாரம் இருக்கணும். ஆனால் இப்போ என்ன ஆகுது, நியூஸ் வரதெல்லாம் பார்க்கும்போது பேக்ரவுண்ட்லேருந்து செயல்படக்கூடியவங்க அவங்களுக்கு ஏகப்பட்ட பவர்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
இந்த மாதிரியான செய்திகள்லாம் வர ஆரம்பிக்குது. பேக்ரவுண்டில் என்ன நடந்துட்டு இருக்கு? நம்ம எலெக்ட் பண்ணுற லீடர்ஸை தாண்டி சில ஆட்களுக்கு அதிகாரங்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அரசியல்வாதிகளோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி கையிலையும் அதிகாரம் இருக்குது.
ம்.
இது நல்லதா?
ம்.
இது நல்லது கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் டிஸ்கஸ் பண்ணணும் மீடியா.
புரியுது.
இதை விட்டுட்டு திமுகவை குறி வைக்குதா பாஜகன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது விஷயமே கிடையாது.
ம்.
பாஜக எதிர்கட்சிகளை குறி வைத்திருக்காங்க. லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஏகப்பட்ட டிபேட்ஸ் நடத்தியாச்சு.
ம். ம்.
நீங்களும் தமிழ்நாட்டில் அதுதானே லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக பேசிகிட்டு இருந்தீங்க.
ம்.
ஒவ்வொரு தடவையும் இடி ஏதோ ஒரு எதிர்கட்சி தலைவரை குறி வைக்கும் போது அதை தானே நீங்கள் பேசுறீங்க. இப்போ எதுக்கு திரும்பி அதை பேசிட்டு இருக்கீங்க?
ம்.
அதில் ஒன்றும் புதுசாக எதுவும் இல்லையே. அதான் அஞ்சு வருஷமா பேசியாச்சு. இப்போ புதுசாக நடந்திருக்குது என்ன எக்ஸ்ட்ரா?
ம்.
குறி வைக்கிறாங்க அப்படின்றத தாண்டி முக்கியமான இடத்துக்கு வந்திருக்காங்க அவங்க.
ம்.
டாஸ்மாக் இப்போ உள்ள வருது, தலைமை இப்போ டார்கெட் பண்ணப்படுது, அதை பேசுங்க, அதுல நியாயம் இருக்கான்னு பேசுங்க. அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் பேசிட்டு இருந்தா
சார், அதில் ஒரு மெசேஜ் வந்து ரொம்ப பெரும் பேசப்படக்கூடிய ஒரு மெசேஜாக இருந்தது. டியர் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு மெசேஜ் வந்து பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கு. எப்படி யார் அந்த சார்ன்றது பேசுபொருளாக மாறிச்சோ அதே போல் இப்போ யார் அந்த பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ இதெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில இல்லையா?
ம். ம்.
இது உண்மையான்னு தெரில. ஏன்னா இடி சைட்லேருந்து அவங்க எந்த ஸ்டேட்மெண்ட்ஸும் வெளியிடலை.
ம்.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செய்திகளாக கசியுது. பட் பரவலாக வரக்கூடிய இந்த செய்திகள்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் டாப் லெவலில் இருக்கக்கூடிய லீடர்ஸுக்கும் மேபி சில ஆட்களுக்கும் கனெக்ஷன்ஸ் இருந்திருக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான புரிதல் தான் நமக்கு ஏற்படுது. பட் இதை வந்து மேபி இன்னும் ஒன் டூ டேஸில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தலை சைட்லேருந்து ப்ராப்பரான ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அது வரும்போது நம்ம இன்னும் பார்ப்போம், இன்னும் டீட்டெயில்டாக பார்ப்போம்.
ம். டைரக்டாக உதயநிதி அவர்களே குறி வச்சு டார்கெட் பண்ணி போகிறதுன்றது இடியோடைய சரியான அணுகுமுறையாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இங்கே முக்கிய அமைச்சர்களே வந்து ஓரளவுக்கு செட்டில் பண்ணி அமைதியாக விட்டுட்டாங்க. இப்போ டேரெக்டாக உதயநிதியை கை வைக்கிறதுன்றது சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ அதான் பரவலாக சொல்லப்படுறது என்னென்னா, திமுக தலைமையை டார்கெட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக உதயநிதி அவர்கள் குறிவைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதுக்கான காரணம் ரித்தீஷ் இந்த மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் டார்கெட் பண்ணும்போது மேபி அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்றது தான் பார்வை.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் அவர்களுமே சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர் தான். ஸோ அப்படி வரும்போது மேபி ஏதோ ஒரு வகையில் ஒரு
ம்.
கனெக்ஷன் இருக்கும்.
கனெக்ஷன் இருக்குமோ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பட் இப்போ பாஜக பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது பாஜகவுக்கு எப்படியாவது இந்த எலெக்ஷனை நல்லா ஸ்கோர் பண்ணி ஆகணும், அந்த தேவை இருக்குது. ஒன்று அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணியாச்சு, அதிமுகவை வழி கொண்டு வந்தாச்சு, அடுத்தது பிஎம்கே டிஎம்டிகேவெல்லாம் கொண்டு வந்துருவாங்கன்றதான் என்னோட நம்பிக்கை.
ம், ம், ம்.
ஸோ அதை ஒரு சைடில் செஞ்சாச்சு. அது போக அடுத்து என்ன செய்யணும், எதிரியை பலவீனப்படுத்தணும். ஸோ எதிரியை பலவீனப்படுத்தணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய வேண்டிய ஒரு தேவை அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் பண்ணுறாங்கன்னாலாம் நான் போகல, பட் அதுக்கான ஒரு தேவை அவங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ அந்த விஷயத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறேன்.
ம்.
பொலிட்டிக்கல் ப்ரெஷர் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ திமுகவை பொறுத்தளவில் கம்ப்ளீட்டாக திமுகவை வீழ்த்திடலாம் முடியாது, திமுகவை இல்லாமலாம் பண்ணிட முடியாது. எப்போவுமே ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வந்து ஒரு ஒரு பகுதியில் கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டியை டிஸ்ட்ராய்லாம் பண்ணிட முடியாது.
ம்.
பட் இந்த எலெக்ஷனில் எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது சில ஹை ப்ரொஃபைல் அரெஸ்ட்டுகள்லாம் நடக்குதுன்னா அது திமுகவுக்கு பெரிய டேமேஜ் ஏற்படுத்தும். டுவெண்ட்டி ஃபோரில் ஆம் ஆத்மியை காலி பண்ணிருச்சு, முக்கியமான லீடர்ஸ்லாம் வரிசையாக அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
அந்த கட்சி கரப்டான ஒரு பார்ட்டி அப்படின்ற ஒரு இமேஜ் மக்கள் மத்தியில் ஏற்படுது.
ம்.
மக்களுக்கு பெரிய டீட்டெயில்ஸ்லாம் ஒன்றும் தெரியாது, பார்க்குறாங்க ஜெயிலுக்கு ஒருத்தன் போனான்னா கெட்டவன் தான் அவன், அவ்வளோதான்.
ஆமா.
ஸோ வரிசையாக போய்கிட்டே இருக்கானுங்க ஒருத்தனா.
ம். ம்.
அப்புறம் எலெக்ஷனில் ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது போக காங்கிரஸ் பார்ட்டி சாரி ஆம் ஆத்மி கட்சி மேலே அவங்க அதிகமாக அழுத்தம் போடும்போது ஆம் ஆத்மி கட்சி வேறு வழியே இல்லாமல் இந்தியா அலைன்ஸில் போய் சேர்றாங்க.
ம்.
இந்தியா அலைன்ஸில் போய் அவங்க சேரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க பேர் இன்னும் கெட்டு போகுது. ஏன்னா காங்கிரஸோட சாரி ஆம் ஆத்மி கட்சியோட கிளைமே என்னன்னா சப்சோ சப்கோ சோர்ஹே, எல்லாருமே திருடர்கள் தான், காங்கிரஸ் பார்ட்டியும் திருடன் தான், பாஜகவும் திருடன் தான், அப்புறம் எதுக்குடா போய் திருப்பி நீ போய் காங்கிரஸ் பார்ட்டியிலே போய் சேர்ந்த அப்படின்றதான் மக்களோட பார்வையாக இருந்தது.
ம்.
ஸோ கம்ப்ளீட்டாக ஆம் ஆத்மி கட்சி இது டிஸ்ட்ராய் பண்ணிருச்சு.
ம்.
அந்த வகையில் அதை தான் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு நான் பார்க்குறேன். எலெக்ஷன் நெருங்கும் போது சில ஹை ப்ரொஃபைல் அரெஸ்ட்டுகள்லாம் மேபி நடந்ததுன்னா அது பெரிய ஒரு டேமேஜை ஏற்படுத்தும்.
ம்.
ஸோ அது மேபி ஒரு அப்ஜெக்டிவாக இருக்கலாம்.
புரியுதுங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.